தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் ஐம்பத்தி நாலு பொச்சாவாமை குரல் எண் ஐநூற்றி ரெண்டு பொச்சாப்பு கொள்ளும் புகழை அறிவினை நிச்ச நிரப்பு கொள் ஆங்கு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் வளர்ந்து வரும் மறதி புகழை அழித்துவிடும் அறிவை தினம் வந்து வாட்டுகின்ற வறுமை அழித்து விடுவது போல இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் தினமும் நாம் மேம்படுத்த கூடிய அறிவு திறமையும் அழிக்கக்கூடிய கொடுமையான ஒன்று ஞாபகமரதியாகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்